ம் டீ
ம்
என்ன கனவா?
ஆமாண்டா, எல்லாம் உங்க மாஸ்டர் நினைச்சுதான்.
ஆமா ஆமா, எங்க மாஸ்டர் மேலதான் உனக்கு கனவு.
டேய் என்னடா சொல்ற?
பின்ன உனக்கு மாஸ்டர் மேல கனவு, மாஸ்டருக்கு நடிகை மேல கனவு. நேற்று அப்படிதான் ஒரு பண்ணாட மாஸ்டர் முன்னாடி அந்த நடிகையை பத்தி அசிங்கமா பேசிட்டான். மாஸ்டர் விடுவாரா? பொழந்து கட்டிட்டார்ல, பெரிய ரகலையா போச்சு.
ஆமாண்டா, அவருக்கு பிடிச்ச நடிகையை பத்தி தப்பா பேசினா அவருக்கு கோவம் வரதான் செய்யும். இப்ப நானே இருக்கேன், என்கிட்ட அஜித்தை பத்தி யாராவது தப்பா பேசினா எனக்கும் கோவம் வரதான் செய்யும். அதே மாதிரிதான் இதுவும். என்னைக்கு இருந்தாலும் மாஸ்டர் ஏன் ஆளு.
சரி சரி, சொல்லி புரிய வைக்க முடியாது, நடத்து நடத்து.
ஹலோ, ஆ சொல்லு கமலா. ஆமா, ஆ நான் இங்கே தான் இருக்கேன்.
என்ன முதலாளி நீங்க டீ போடுறீங்க? மாஸ்டர் எங்க?
ஆமா ஆமா, உனக்காக தான் வெயிட் பண்றேன்.
ஏன் மாஸ்டர் படம் தான் டீ குடிப்பீங்களா? எங்க முதலாளி படம் குடிக்க மாட்டீங்களா?
சீக்கிரம் வந்துடுறியா?
போய் உக்காருங்க சார், அவரே கடுப்புல இருக்கிறாரு.
நான் இந்த கடைக்கிட்டே வெயிட் பண்றேன். லேட் பண்ணாம சீக்கிரமா வரணும், சரியா?
முதலாளி மாஸ்டர் வந்தாச்சு, மாஸ்டர் வந்தாச்சு.
நான் வச்சுட்டுமா? Okay, bye.
ம், கண்ட கண்ட நாயெல்லாம் ஏன்டா கடைக்குள்ள வருது? டேய், எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு மறுபடியும் இங்க வந்த? ஏன்டா வந்த? இது சின்ன கடை, சின்ன சம்பளம், சாப்பாடுன்னு மிச்சம் மீதி தான் இங்க கிடைக்கும். ஓ லெவலுக்கு இதெல்லாம் ஒத்து வருமா? ஆமா, ஓ அபிமான நடிகை தேடிக்கிட்டு போனியே, ஒரேடியா ஓ பின்னால போக வேண்டியது தானே. பெரிய வாழ்க்கை, பெரிய வசதி, பெரிய அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கிடைச்சிருக்கு மேடா. நீ தப்பு பண்ணலடா, நான் தப்பு பண்ணிட்டேன். பெத்த மகனாட்டம் பாசத்தை கொட்டி என் கூடவே வச்சிருந்தேன் பாரு. என் புத்திய செருப்பால் அடிக்கணும். ஆமாண்டா, என் புத்திய செருப்பால் அடிக்கணும்.
பாருடா பாரு எப்படி ஃபீல் பண்றாருன்னு. முன்ன பண்ண தெரியாத உன்ன வேலைக்கு வச்சு சோறு போட்டு கடையை பார்த்துக்க சொன்னா எப்படியா பண்ணுவ? ஆ சரி சரி, நடந்து நடந்து போச்சு, இனிமேலாவது பார்த்து ஒழுங்கா நடந்துக்க. விடுங்க முதலாளி, ஏதோ சின்ன பையன் புத்தி கெட்டு போய் பண்ணிட்டான், வெளியே போனால் கெட்டு போயிடுவான், நீங்களே வேலைக்கு வச்சுக்கோங்க. சரி போ, போய் வேலையை பாரு.
அண்ணே.
என்ன தம்பி
என்னண்ணே இந்த கடை?
இந்த கடைக்கு என்ன ஓட்ட? இந்தி படம் கஜினில ஹீரோ நடிச்சது யாரு?
அமீர் கானு.
ஆ, அமீர் கானு. அந்த படத்துக்கே காஸ்டியூம் இங்க தான் பர்ச்சேசிங் பண்ணாரு.
அப்படியா?
அதனால தான் அந்த இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு வந்துக்கிறேன். என்ட்ரன்ஸ் தான் சின்னதா இருக்கும், உள்ள பெரிய குடோனே இருக்கு.
அண்ணே அப்போ குடோனுக்கே போய் எடுக்கலாண்ணே.
ஓவரா பேசுற. நீ கொடுத்த காசுக்கு குடோன் எல்லாம் போய் எடுக்க முடியாது. இது மேக்கப் டெஸ்ட். இங்க பார்த்தா எடு, இல்ல அங்க பார்த்து எடு.
ஓகேண்ணே.
பாரு, அந்த சைடு பாரு. கடையில யாரும் இல்லையா?
சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
எப்படி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
பையனுக்கு மேக்கப் டெஸ்ட் எடுக்கணும்.
எடுத்துடலாமே.
நல்ல துணியை காட்டு.
ஆ, பையனை பார்த்தா பாவமாக இருக்கா, நல்ல ஆட்டை போட்டுருவானோ? நமக்கு எதுக்கு, போட்ட பில்லை அப்படியே தரப்போகிறான். வியாபாரம் நடந்தால் சரி. ஆ,
இங்க வா. ம், கலர் சரியில்லை.
இதை பாரு.
இது நல்லா இருக்காண்ணே?
என்ன கலர் இது? ஒரு அப்கமிங் டாக்டருக்கு தெரியாதா? எடுத்து போய் மாட்டு. தம்பி, இது கொஞ்சம் பின்னாடி வச்சு பாரு.
ம் அண்ணா சின்னதா இருக்கேண்ணா.
எனக்கு இல்ல தம்பி, உனக்கு.
அண்ணா இந்த ட்ரெஸ்ஸு சூப்பரா இருக்கு.
இதுவா? வெய்.
இது ரொம்ப பெருசா இருக்கேண்ணே.
உனக்கு இல்ல தம்பி, எனக்கு.
என்னடா இது அண்ணா, இந்த பக்கம் நல்லா இருக்குதுண்ணே.
கலர் ஃபுல்லா எடு. எந்த கலர் எடுக்கிறியோ எடு. சில்லுக்கு இந்த கலர் கும்முன்னு தூக்கம். ஏன் மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க?
அண்ணா என்னண்ணே இதெல்லாம் போய்.
இந்த கலருக்கு நான் ஓட்ட. ஸ்டில் எடுத்ததுக்கு அப்புறம் போட்டோவை பாரு, அசத்தலா இருக்கும். ஆமா, அப்புறம் என்னை புகழ்ந்து பேசுவப்பா. இந்தா தம்பி போறோம். இது வரல பில் போடு, தேவைப்பட்டா எடுத்துக்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
அண்ணே இதுவாவது ஓகே சொல்லுங்கண்ணே.
நீ டீ கடையில் வேலை செய்யறதுக்கு இது ஓகே. அந்த அம்மா கூட சேர்ந்து உன்னை நடிக்க வைக்க போறேன். ம், வளர்ந்து வர டாக்டர் ஏன் பேச்சு கேளு. அந்த அம்மா கூட நடிக்கணுமா வேணாவா?
நடக்குமாண்ணே?
நடக்கும், நடக்கணும். உள்ளவா. என்ன தம்பி அப்படி பாக்குற? சினிமால இருக்கிற எல்லா ஹீரோவுக்கும் இங்கதான் மேக்கப் டெஸ்ட் எடுத்திருக்காங்க. ம், கமல் சாருக்கு தசாவதாரம், அவ்வை சண்முகி, இந்தியன் எல்லா மேக்கப் டெஸ்டும் இங்கதான் எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல தான் உன்னை மேக்கப் டெஸ்ட் எடுக்க போறேன். தொட்டு கும்பிட்டுக்கோ.
அண்ணே நீங்க தெய்வம்ண்ணே.
என்னையப்பா தொட்டு கும்பிடுற? கீழே தொட்டு கும்பிட்டுக்கோ.
ஆ ஆ
ம், சரி சரி, ஏந்துக்கோ, நிறைய வேலை இருக்கு. பொட்டியா புடி.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
அண்ணா முருகேசன் அண்ணே, அந்த பேச்சு
தசாவதாரம் பத்து கெட்டப்பு நான் தான் மேக்கப் போட்டேன். இந்த மூஞ்சிக்கு எனக்கு போட தெரியாதா?
ஒரு புடி சோத்துல முழு பூசணிக்காவே மறைக்க பாக்குறானே. ஆஹா, இவன் நமக்கேத்த ஆளுதான். அண்ணே, பையனை நல்லா அழகுபடுத்தினே.
ஐயய்யா,
இங்க வானே அண்ணே, ஒரு ஒரு ஸ்டில்லும் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி எடுத்து கொடுங்கண்ணே.
குருதி புனல் படம் பாத்தியா?
பார்த்தனே.
அதுல கமல் சாருக்கு அடிபட்ட மூஞ்சிய அழகா போட்டோ எடுத்து ஒட்டியிருப்பாங்களே, எடுத்ததே நான் தான்.
ஆமா, அவன் ஒரு கை சோத்துல ஒரு பூசணிக்காய் மறைக்கிறான்னு பார்த்தா இவன் ஒரு கை சோத்துல ரெண்டு பூசணிக்காய் மறைக்கிற மாதிரி தெரியுதே. இவனும் நம்பால் தான். ஆக்ஷன். சிரிடா சிரி. டேய் நிமிந்து நில்றா, போஸ் குடு, சீரியஸா பாரு, ஸ்டைலா குடு, அழுவு, கை தூக்கி இப்படி வர இருடா. Hello, one minute. என்ன போஸ்ட் கொடுக்குற? என்ன பார் எப்படி கொடுக்குறேன்னு. யோ எடியா சார், எடுங்க சார்.
என்னது? ம்
போஸ் கொடுக்குறேன் நான், போஸ் எடுங்க சார். ம் பாரு என்ன அப்படியே கண்ணாடி கேட்டுறா. அந்த அம்மா கிட்ட உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா பேசியிருக்கேன். போட்டோ பார்த்த உடனே அந்த அம்மா அந்த பையன் என் கூட தான் நடிக்கணும்னு ஆசை பண்ணும்.
அண்ணே மறுபடியும் கேட்குறேன், நடக்குமாண்ணே?
நடக்கும், நடக்கணும். அந்த படத்தை டைரக்டர் உன் ஸ்டில்ல பார்த்த உடனே உடனே புக் பண்ணும். புக் பண்ண உடனே அட்வான்ஸ் கொடுப்பாங்க. அதே எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும். அண்ணே பையனை அழகழகா எடுக்கணும்.
ஆ ஆ ஆ ம்
எடுங்கண்ணே. ரெடியா?
ம்
கமல் மாதிரி கொடு, என்டிஆர் மாதிரி கொடு, சிரஞ்சீவி மாதிரி கொடு, அமிதாப் பச்சன் மாதிரி கொடு, எம்ஜிஆர் மாதிரி கொடு, சூப்பர் ஸ்டார் மாதிரி கொடு.
கொஞ்சம் பொசிஷனுக்கு வா.
எதுக்கு பம்புற? ஸ்டைல காட்டு, இப்படி காட்டு.
அந்த லைட்டை கொஞ்சம் டர்ன் பண்ணுப்பா.
காட்டுறா. டேய் ஏன்டா உன் தொழில காட்டுற? இறங்குறா இப்படி கையை வச்சு காட்டுறா. ஏன்டா உயிரை எடுக்கிற?
பயம்படுத்தாதீங்கண்ணே.
டேய் என்ன கதைகள் யாரா? ஒழுங்கா நில்லு, ஸ்டைல் பண்ணு, இப்படி கையை காட்டு, நல்லா கையை நிமித்தி காட்டு.
ஆ ஆ ஆ அண்ணே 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 அண்ணே
என்னடா காட்டுற? ஏன்டா உயிரை எடுக்கிற? எடியாஸ் இல்ல.
யோ கொஞ்சம் இந்த பக்கம் வா.
ம் போ, இறக்கு இறக்கு, இந்த ஸ்டைல் வேணாம். ஆ பேலன்ஸ் பண்ணு. எடுங்கண்ணே, நல்லா சிரி.
ஈ.
அதேதான், இப்படி கொடு, இப்படி இப்படி நில்லு, நல்லா பண்ணு. இப்படி கொடு. ம் இரு, எடுங்க.
நெக்ஸ்ட் வேற ஒரு போஸ் கொடுங்க.
எடுத்ததை காட்டுங்க.
இந்தா.
போட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கிறனே. நம்ம படத்துல ஹீரோவை போட்டா என்ன?
எது ஓம் படத்துக்கா?